சேர மன்னன் குலசேகரர் பெருமாள் மேல இருந்த தீவிர பக்தியினால குலசேகர தாழ்வார் ஆனார். இவர் முகுந்தமாலா ஸ்தோத்திரத்தை எழுதினார். அதுல கிருஷ்ண துதியன்னு தொடங்குற வரிகள் இருக்கும். குலசேகர தாழ்வார் இறைவன்கிட்ட இந்த பாடல் வரிகள் மூலமா தண்ணிக்குள்ள மூழ்கி இருக்க அன்னப்பறவை தாமரை தண்டு சூழ இருக்கிறத விரும்புற மாதிரி நான் இப்போ உங்க தாமரை பாதங்களை அடைய விரும்புறேன். இப்போ என் மனசுல எந்த சஞ்சலமும் இல்லை, நான் ஆரோக்கியமா இருக்கேன். உங்க தாமரை திருவடிகளை நினைச்சபடி உடனடியா இந்த உடலை விட்டா நல்லது. ஆனா இயற்கையான மரணத்துக்காக நான் காத்திருந்தா அப்போ என்ன நடக்கும்னு தெரியல. என் உடல் இயக்கங்கள் தடப்படும், தொண்டை அடைக்கும், உங்க திருநாமங்களை உச்சரிக்க முடியுமான்னு தெரியல, மனசும் பக்குவ நிலையில இருக்குமான்னு தெரியல. உடல்நிலை பாதிக்கப்படுறப்போ இறைவனை நினைக்க முடியாம போயிடுச்சுன்னா அதனால நான் உடனடியா இறக்கிறது தான் சால சிறந்ததுன்னு சொல்லுவார். இதை தான் அர்ஜுனர் பகவத்கீதையில எட்டாவது அத்தியாயத்துல எப்படி ஒருத்தர் மரண தருவாயில தன் மனசை இறைவனோட தாமரை திருவடிகள்ல நிலைநிறுத்த முடியும்னு கேட்பார். அதுக்கு கிருஷ்ணர் யார் இறக்கும் தருவாயில என்ன நினைச்சபடி உடலை விடுறாங்களோ அவங்க என்ன அடைவாங்க, இதுல எந்த சந்தேகமும் இல்லைன்னு சொல்லுவார். ஒருத்தர் தன் உடலை விடுறப்போ எதை நினைப்பாங்களோ அதை அடைவாங்க. வேதங்களை படிச்சவங்களும் ஓம்காரத்தை உச்சரிச்சவங்களும் துறவுல சிறந்த முனிவர்களும் அந்த பர பிரம்மத்தை அடைவாங்க. பரத மன்னன் நாட்டையும் குடும்பத்தையும் துறந்து தவ வாழ்க்கை மேற்கொள்ள காட்டுக்கு வருவார். காட்டுல தாயை இழந்த ஒரு மான் குட்டிய பாசத்தோட வளர்ப்பார். ஒரு நாள் மான் இன்னும் குடிலுக்கு திரும்பலையேன்னு மான் நினைப்பாவே இருந்தப்போ அவர் உயிர் பிரிஞ்சதால அடுத்த பிறவியில மானாவே பிறப்பெடுப்பார். அதே மாதிரி அஜாமில்லன்னு ஒரு அந்தணன் ஆரம்பத்துல வேத வழியில வாழ்ந்தவர். அப்புறம் பாத மாதிரி ஒரு விபச்சாரி கூட தன் வாழ்க்கையை தொடங்குவார். நிறைய பிள்ளைகள், குடும்பத்தை காப்பாத்த வழிப்பறி, கொள்ளை, திருட்டுன்னு எல்லா பாவ செயல்கள்லையும் ஈடுபட்டார். இறக்கும் தருவாயில தன் செல்ல மகனான நாராயணனை பேர் சொல்லி கூப்பிடுவார். பாவியான அவர் உயிரை எடுத்துட்டு போக யம தூதர்கள் வந்திருந்தாங்க. ஆனா இறக்கும் தருவாயில நாராயணன் பேரை சொன்னதால விஷ்ணு தூதர்கள் அங்க வந்து அவரை விஷ்ணு லோகத்துக்கு அழைச்சிட்டு போவாங்க. ஒருத்தர் தன் வாழ்நாளில் எப்பேற்பட்ட சிந்தனைகளோடு இருக்கிறாரோ அந்த சிந்தனை தான் அவருக்கு மரண தருவாயிலையும் இருக்கும். அதனால வாழ்ற காலத்துல நல்ல குணமும் இறை சிந்தனையும் பக்தியும் இருந்தாதான் மரண தருவாயில அந்த சிந்தனைகள் தோன்றும்.